ஒரு நாள் ஒரு சிறிய கிராமத்தில் வேலை செய்யும் விவசாயி தனது நிலத்தில் ஏதேனும் புதையல் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் தோண்டிக் கொண்டிருந்தான். ஆனால் எந்தப் புதையலும் கிடைக்கவில்லை. அப்போது அருகே சென்ற மூதாட்டி ஒரு விஷயத்தை மெதுவாகச் சொன்னாள். உன் உழைப்பை நம்பாமல் ஒரு புதையலுக்காக வைரம் தரும் மண்ணை இப்படி நாசம் செய்கிறாயே. பிறர் பார்வையில் அது மண்ணாக இருக்கலாம். ஆனால் உன் கையில் இருக்கும் மண் தன்னை புரிந்து கொள்பவர்களுக்கு மட்டும் வைரமாய் மாறும். விவசாயி மூதாட்டியின் பேச்சை கேட்டதற்கு பின் சற்று யோசித்து விட்டு அந்த மண்ணில் விவசாயம் செய்ய தொடங்கினான். மாதங்கள் கடந்த பிறகு அந்த நிலத்தில் நெல் செடி வளர்ந்தது. பசுமை களிமண்ணில் வளர்ந்து இருக்கும் நெல்கள் துளி துளியாக அவனுக்கு புதையல் கிடைத்தது. அவனுக்குப் புரிந்தது நாம் எதிர்பார்க்கும் செல்வம் வெளியே கிடையாது. உழைப்பிலும் பொறுமையிலும் தான் கிடைக்கும். தத்துவம்: உழைக்கும் நிலம் தன்னை வைரமாக்கிக் காட்டும். பொறுமை எனும் கண்கள் இருந்தால் அது நிச்சயம் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க. ஷேர் பண்ணி நண்பர்களோட பகிருங்க. உங்கள் கருத்துகளை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இத்தகைய இன்ஸ்பிரேஷன் மற்றும் அறிவுபூர்வமான வீடியோக்கள் பார்க்க Mr.innocent சேனலுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.